அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல ஏற்ற நாள் எது, கிரிவலம் செல்லக்கூடிய முறை என்ன, அப்படி கிரிவலம் செல்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். அதே போல திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்களுக்கு வாழும்போது அனைத்து நலன்களும் வாழ்க்கைக்கு பிறகு முக்தியும் ஈசன் அருள்வார் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு சித்தர்களின் ஆசி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையை மலையை வலம் வந்து வழிபடும் கிரிவல வழிபாடு மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இங்கு சிவனே மலையாக வீற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டாலும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்த இடம் என்பதாலும் இங்கு மலையே சிவனாக கருதி பக்தர்கள் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல வருடத்தின் அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்வதற்கு ஏற்றது என்றாலும் கூட பௌர்ணமி என்று கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனை வழிபட்டால் அனைத்து பாவங்களும் நீங்குமாம், நினைத்த வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி ஏற்றம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை முக்தி தலமாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு மலையை வலம் வந்து வழிபடும் வழக்கம் இன்றளவும் இருந்து வருகிறது என்றும் சொல்லலாம். அதே போல கிரிவலம் வந்து வழிபட்டால் அனைத்து பாவங்களும் தீரும், முத்தி நிலை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டால் சிவபெருமானின் அருள் மட்டும் இல்லாமல் சித்தர்கள் மற்றும் தேவர்கள் உள்ளிட்ட அனைவரின் அருளும் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். சராசரங்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் அருள் செய்யும் தலங்களின் அக்னித்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை என்றும் சொல்லலாம். இது தமிழகத்தில் உள்ள முத்தி தலங்களில் மிகவும் முக்கியமானதாகவும் திருவண்ணாமலை சொல்லப்படுகிறது. நினைத்தாலே முத்தி தரக்கூடிய தலம் என்றும் சொல்லலாம். இங்கு சிவபெருமானே காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் அண்ணாமலையார் கோவிலுக்கு பின்புறம் உள்ள மலையை வலம் வந்து வழிபடுவது இந்த தலத்திற்கே உள்ள தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுகின்றது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிக முக்கியமான மிகவும் உயர்வான வழிபாடாகவும் சொல்லலாம். கிரி என்றால் மலை என்றும் வலம் என்றால் சுற்றி வருதல் என்றும் பொருளாகுமாம். அதனாலேயே இதனை கிரிவலம் என்று சொல்கிறோம்.
பாதை 2669 அடி உயரம் கொண்ட அண்ணாமலை பல யுகங்களாக இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இது கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மலையில் சித்தர்கள் பலரும் தற்போதும் சூட்சம வடிவில் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் வாழும் ஆன்மீக பூமியான திருவண்ணாமலை என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலையை வலம் வந்து வழிபடுவதால் முத்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் உள்ள கிரிவல பாதையானது 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டது என்றும் சொல்லலாம். கிரிவல பாதையில் விநாயகர் கோவில், அஷ்டலிங்கங்கள், ஜீவ சமாதிகள், திருக்குளங்கள், தீர்த்தங்கள் என மொத்தம் 99 கோவில்கள் இருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களுமே கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நாட்கள் என்றாலும் கூட பௌர்ணமி கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அதே போல பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதை வழக்கமாக இன்றளவும் கொண்டுள்ளார்கள் என்றும் சொல்லலாம். பௌர்ணமியில் சந்திரன் ஆற்றல் அதிகரித்து இருக்கும் என்பதாலும் அந்த நாளிலேயே சித்தர்களும் தேவர்களும் கிரிவலம் வருவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. தான் பௌர்ணமி கிரிவலம் மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. இதை தவிர அமாவாசை, பிரதோஷம், மாத பிறப்பு, மாத சிவராத்திரி ஆகிய நாட்களில் அதிகமானோர் கிரிவலம் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். இதை தவிர ஒவ்வொரு கிழமையில் நேரத்தில் திதி நட்சத்திரத்தில் கிரிவலம் வருவதற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மலையில் கிரிவலம் செல்லும் போது முதலில் பூத நாராயணரை வழிபட்ட பிறகு அவரிடம் அனுமதி பெற்ற பிறகு இரட்டை விநாயகர், அண்ணாமலை, உண்ணாமுலை அன்னை தரிசித்த பிறகு கிரிவலத்தை தொடங்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல கிரிவலம் செல்பவர்கள் கோவிலின் கிழக்கு கோபுரம் முன்பு துவங்கி மீண்டும் அதே இடத்தில் நிறைவு செய்து கொள்வது ரொம்பவே நல்லது. கிரிவலம் செல்லும் போது ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாஷ்ட மந்திரத்தை சொன்னபடியே கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லதாகும். கிரிவலம் செல்லும் பொழுது நிதானமாக பூமி அதிராத வகையில் அமைதியான முறையில் வலம் வர வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. கிரிவலம் வரும்போது மலையின் இடதுபுறமாகத்தான் நடக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அங்கு தேவர்கள், சித்தர்கள், ரிஷிகள் வலதுபுறமாக நடந்து கிரிவலம் வருவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கிரிவல பாதையான 14 கிலோமீட்டரை சுற்றி வந்து கிரிவலத்தை நிறைவு செய்த பிறகு மீண்டும் அண்ணாமலையாரை சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதால் பாவங்கள் தீர்ந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். கிரிவலம் செல்வதன் மூலமாக அருணாச்சலேஸ்வரரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மனதில் அமைதி, நிம்மதி ஏற்படும் என்றும் சொல்லலாம்.
மலையில் கிரிவலம் செல்வதன் மூலமாக முக்தி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் நோய்கள் தீர்ந்து ஆரோக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதன் மூலமாக குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும், ஒற்றுமை ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும் என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று அருணாச்சலேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் மனக்குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து தெளிவு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த நாட்கள் என்றாலும் கூட ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினமன்று கிரிவலம் செல்வது விட சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் என்று சொல்லலாம். மலையில் கிரிவலம் செல்லும் பொழுது வழியில் உள்ள அஷ்டலிங்கங்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம் என 8 லிங்கங்கள் காணப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. மலையில் உள்ள கிரிவல பாதை மொத்தம் 14 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள கம்பீரமான காட்சி தரும் அண்ணாமலை சுற்றி எண்கோண வடிவில் 8 லிங்கங்கள் அமைந்திருக்கின்றன என்றும் சொல்லலாம். ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில்கள், 7 முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் 99 கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதை என்றும் சொல்லப்படுகிறது. போல திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சேஷாத்ரி சாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் ஆகியோரின் ஆசிரமங்கள் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். மாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுது தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு எப்படி செல்வாளோ அதை போல கிரிவலம் செல்லும் போது நாம் சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு அவரின் திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியுடன் நடந்து செல்ல வேண்டும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்லும் பொழுது எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வைக்கக்கூடிய உணவை எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். வளம் என்றால் மலைவளம் அல்லது கிரிவலம் எனப்படுவது புனித மலையாக கருதும் மலையையோ அல்லது கோவில் அமைந்துள்ள மலையையோ வருவது என்று சொல்லலாம். திங்கட்கிழமை நாளில் கிரிவலம் வந்தால் இந்திர பதவி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் கிரிவலம் வந்தால் கடன் மற்றும் வறுமை நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. புதன்கிழமை நாளில் கிரிவலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தி நிலையும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் ஏப்ரல் 12ஆம் தேதி 2025 சனிக்கிழமையன்று வருகிறது. அதிகாலை 3:21 மணிக்கு தொடங்கி முழு நிலவு அடுத்த நாள் மதியம் ஏப்ரல் 13ஆம் தேதி 2025 அன்று காலை 5:51 மணி வரை முடிவடைகிறது. இந்த நேரம் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரமாகவும் சொல்லப்படுகிறது.
பாதையானது 14 கிலோமீட்டர் கொண்டதாகும். இதனை சுற்றி வருவதற்கு 3 அல்லது 4 மணி நேரம் ஆகும் என்றும் சொல்லலாம். எத்தனையோ கோவில்களில் மலையை வலம் வந்து வழிபடும் முறை இருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் மட்டுமே மகத்தான பலன்களும் முக்தியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு மட்டுமே சிவனே மலையாக அமர்ந்து காட்சி தருவதால் மலையை வலம் வந்து வணங்குவது சிவனை வலம் வந்து வணங்குவதற்கு சமமாகவும் சொல்லப்படுகிறது. இதுவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க. Thank you friends.